ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்களை சுற்றி கருவளையம் வருவதற்கான காரணம் மற்றும் அதற்கான தீர்வு என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கண்களை சுற்றி கருவளையம் இருந்தாலே நம்மளோட ஃபுல் ஃபேஸுமே டல்லாக தான் இருக்கும். இது எதனால் வருதுன்னு பார்த்தோன்னா ஏஜ் ஃபேக்ட், அதுவும் இல்லாமல் சரியான தூக்கமின்மை, செல்ஃபோன், டிவி அதிக நேரம் பார்ப்பது போன்ற பல காரணங்களால் இந்த கண்களை சுற்றி கருவளையம் வந்து அதிகமாக வரும். இதை தடுக்க நம்ம கடையில் கிடைக்கிற அண்டர் ஐ க்ரீம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். இது வந்து தற்காலிகமான தீர்வு தான். இதை நாம் நிரந்தரமாக சரி செய்ய வீட்டிலே ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நமக்கு என்ன வேணும் பார்த்தீங்கன்னா, ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து ஹீட் அதிகமாக இருந்தாலும் கண்களை சுற்றி வந்து கருவளையம் வரைய வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கண்கள் வந்து ரொம்ப சோர்வாக இருந்தாலும் இந்த மாதிரியான பிரச்சனை வரலாம். உருளைக்கிழங்கு வந்து கண்களில் உள்ள சோர்வை வந்து நீக்கிட்டு கண்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதனால் கண்களில் ஒரு கருவளையம் வந்து சரியாக போயிடும். இதை வந்து நம்ம தோலை உரிச்சிட்டு ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். இந்த ஹோம் ரெமடியை நம்ம வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். எந்தவித பக்க விளைவுகளும் ஏற்படாது. இந்த மாதிரி போட்டு நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். கிரைண்ட் பண்ணியாச்சு. இதை நான் வந்து பேஸ்ட்டாகவும் எடுத்து வச்சுருக்கேன். அதே நேரத்தில் அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி ஒரு ஜூஸாகவும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நாம் எப்படி யூஸ் பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விட்டமின் இ ஆயில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி விட்டமின் இ ஆயிலை வந்து கண்களில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிடம் வரைக்கும் நம்ம இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கலாம். இதனால நம்மளோட கண்களுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து நல்ல மூவ் ஆகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்களில் உள்ள டயர்டை வந்து நீக்கிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபிங்கரில் நீங்கள் நல்லா மைல்டாக மசாஜ் கொடுங்க. ரொம்ப நல்ல ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. 5 நிமிஷம் கழித்த உடனே நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு பேஸ்ட்டை வந்து இந்த மாதிரி கண்களை சுற்றி வந்து நம்ம பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம நைட்டு பண்ணால் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி விட்டமின் ஈயில் வந்து மசாஜ் கொடுத்துட்டு இந்த உருளைக்கிழங்கு பேஸ்ட்டை வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு 1/2 அன் ஹவர் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். அது ஃபஸ்ட்டு மெத்தட். இது வந்து ரெண்டாவது மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு ஜூஸை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இது 1 வீக் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காட்டன் எடுத்துக்கோங்க. காட்டனில் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கண்களில் வந்து அந்த காட்டன் பேடை வந்து வச்சுட்டு நம்ம அப்படியே தூங்க போயிடலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய இந்த ஹோம் ரெமடியை நீங்களும் வீட்டிலே பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.